ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பலியில் இணைவோம், திரு அவையில் உயர்வோம் என்கிற ஒரு சிறப்பான சிந்தனை கருப்பொருளோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நம்ம ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், இந்த திருப்பலி என்பது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தினுடைய அடையாளம். அந்த திருப்பலியினுடைய அருமையான காரியங்களை தான் இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே சிந்திச்சு கொண்டு இருக்கிறோம். இந்த திருப்பலியில் நம்ம ஒவ்வொரு பகுதியாக பார்த்து கொண்டு வந்ததில் இப்போ சமீப காலமாக நம்ம பார்த்து கொண்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு போர்ஷன் என்ன அப்படின்னா, அந்த நற்கருணை ஆசீர்வாதம், நற்கருணையினுடைய அந்த பகுதியில் கொண்டாட்டத்தில் வரக்கூடிய அந்த ஜெப வழிபாட்டு முறை, அதை தான் வந்து இந்த தொடக்க உரை அப்படின்னு நம்ம சொல்லி இந்த நற்கருணை வழிபாட்டு பகுதியில் வரக்கூடிய முதல் பகுதி நற்கருணை அந்த தொடக்க உரையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஜெபத்தில் பார்த்திங்கன்னா நிறைய செக்மெண்ட்ஸ் இருக்குது. அதைத்தான் நமக்கு உங்களுக்கு காட்டிக்கொண்டே இருக்கிறோம். இது காலங்கள் கடந்தாலும் பரவாயில்லை, ஏன்னா நம்ம குறைவான நேரம் தான் பேசுகிறோம். மொத்தமாக பேசிட்டா உங்களுக்கு சில நேரம் அது புரியாமல் போயிடும். இது யாருமே இது எடுத்து சொல்லாத ஒரு நிலை வந்துடும். அதனால தான் நாங்கள் நேரம் ஆனாலும் பரவாயில்லை, காலங்கள் கடந்தாலும் பரவாயில்லை, இது போர் அடித்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி நாங்கள் இதை பற்றி நாங்கள் உங்களுக்கு விலாவரியாக கொடுத்துட்டே இருக்கிறோம். தனித்தனியாக கொடுத்தா இன்னும் ரொம்ப லேட் ஆகும். அதனால் நம்ம வந்து வேக வேகமாக சில தொடக்க உரைகளை இணைத்து பேசிக்கிட்டே இருக்கிறோம். போனதில் கன்னிமரியாவினுடைய தொடக்க உரையை நம்ம பேசினோம். இப்போ பார்த்தீங்கன்னா திருத்தூதர்களின் தொடக்க உரை அப்படின்னு இருக்குது. சமீபத்தில் ஒரு வீடியோ நான் பார்த்தேன், அதில் ஒரு ரீல்ஸில் வந்தது. ஒரு சகோதரர் யாரோ ஒருத்தர் பேசுகிறாரு. அவர் இந்த கருத்தையை தான் பேசுகிறாரு. அதாவது செத்து போனவனெல்லாம் நீ வந்து வச்சுக்கிட்டு நீ வந்து ஜெபம் பண்ணினா நடக்குமா அப்படின்ற ஒரு கருத்தை பேசுகிறாரு. செத்து போனவன் அப்படின்னு அவர் யாரை சொல்கிறார் அப்படின்னா, நம்மளுடைய திருத்தூதர்கள், நம்மளுடைய மரியா, கன்னி மரியாள், நம்மளுடைய புனிதர்கள், இவங்களை தான் அவர் அடையாளப்படுத்துகிறாரு. அதை தெளிவாக பேசுகிறார். அவர் ஒன்றும் மறைக்கலை, அவர் தெளிவாக பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, இயேசு தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கத்தோலிக்க திருச்சபையில் இந்த கருத்தியல் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாதது. நம்ம வந்து இந்த புனிதர்களுடைய, அன்னை மரியாளினுடைய, திருத்தூதர்களுடைய எல்லாருடைய உடனிருப்பையும் இந்த திருச்சபை ஒரு கௌரவப்படுத்திகிட்டே இருக்கும்.
கௌரவப்படுத்தும். இந்த கௌரவப்படுத்துதல் அப்படின்னு ஜெப வழிபாட்டுக்குள்ளே அவர்களும் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் வழியாகவும் சில ஜெப முறைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அதனால் இந்த கருத்தியல் வந்து இதெல்லாம் தூக்கி ஓரமாக போடு, இயேசுவே இயேசுவேன்னு நம்ம பேசிகிட்டே இருக்கலாம் அப்படின்னா கத்தோலிக்க திருச்சபை இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுதான் நம்ம புரிந்து கொள்ளணும். இது வேறு திருச்சபை ஏற்றுக்கொள்ளுதுன்னா அந்த திருச்சபையினுடைய பாடத்தின்படி அவங்க பேசட்டும். அப்போ நம்ம கத்தோலிக்க திருச்சபையில் இந்த பாடம் தவறானதுன்னு சொல்கிறதுக்கு அவர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஏன்னா கத்தோலிக்க திருச்சபை அவங்களுடைய ஃபார்மட்டை வைத்துட்டு இருக்கிறது. இப்போ ஒவ்வொரு திருச்சபைக்கும் அதே போல் ஒரு ஃபார்மட் இருக்கும், அதை நம்ம மதிக்கிறோம். இப்போ டிஎல்சி சபைக்குள்ளே போனீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஃபார்மட் இருக்கும், வழிபாட்டு முறை, அதை நம்ம மதிக்கணும். ஒரு சிஎஸ்ஐக்கு உள்ளே போகிறீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வழிபாட்டு முறை இருக்கிறது. அதே போல் மற்ற ஒரு இண்டிவிஜுவல் சர்ச்சஸ்ன்னு சொல்லி நிறைய திருச்சபைகள் இருக்குது. ஒவ்வொரு திருச்சபைக்கும் அவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு வழிபாட்டு முறையை அவங்க அமைத்து கொள்கிறாங்க. அப்போ அந்த வழிபாட்டு முறையில் அவங்க பயணிக்கட்டும். அது வந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அழைப்பு, அதை அவங்க எடுத்து செல்லட்டும், அதில் நம்ம மாற்று கருத்து இல்லை. ஆனால் நாம் போய் அவர்களை குறை சொல்வதும் அல்லது அவர்கள் நம்மை குறை சொல்வதோ இந்த இடத்துல ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது. ஏன்னா அந்த வழிபாட்டு முறை, இப்போ ஒரு ஹிந்து ரிலீஜனுக்குள்ளே உள்ள போய் பார்த்தீங்கன்னா நிறைய பிரிவுகள் இருக்கிறது. அதுலேயே பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வழிபாட்டு முறையெல்லாம் மாறுகிறதை நம்ம பார்க்கிறோம். கடவுள் ஒன்றாக இருக்கலாம், அவங்க வழிபாட்டு முறை இஸ்லாமியர்களில் கூட நம்ம பார்க்குறோம், அவர்களுடைய பிரிவினையில் சில அந்த வழிபாட்டு முறைகளில் மாற்றங்கள் இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. அதே போல தான் நம்மளுடைய வழிபாட்டு முறை என்பது மாறி இருக்கலாம். ஆனால் நம்ம வழிபடக்கூடிய அந்த கடவுள் ஒருவராகத்தான் இருக்கிறாரு. நம்ம எந்த புனிதர்களையும் கடவுளாக்கவில்லை. திருச்சபை இந்த அடையாளங்களை எல்லாம் இந்த இடத்துல அழுத்தமாய் வச்சிருக்குது பாருங்க. அதனால் ஒரு ஃபாதர் நமக்கு ஒரு குருவானவர் வந்து ஒரு பூசையில் பேசுகிறதோ அல்லது அடையாளப்படுத்துவதோ அல்லது நீங்கள் வந்து ஒரு புனிதர்களினுடைய பெயரால் எடுக்கக்கூடிய சில ஜெப முறைகளோ தவறானது என்று யாரோ ஒருத்தர் சொல்கிறதை கேட்டு நீங்கள் என்ன செய்ய வேணாம், குழம்பிக் கொள்ளக்கூடாது. ஸோ அதுக்கு தான் இந்த பகுதிகளை எல்லாம் நம்ம வாசிக்கிறோம். போன இதுலேயே நாங்கள் சொன்னோம், கன்னிமரியாள் அப்படிக்கு கன்னிமரியாவினுடைய தொடக்க உரைன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்போ திருச்சபை கொடுத்துருக்கிற இந்த பாடத்தை தான் நம்ம உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். பாருங்கள், இது ரோமை நூல். அது உலகம் முழுவதுமாக நம்முடைய கத்தோலிக்கர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய, மிகப்பெரிய எண்ணிக்கையில் வாழக்கூடிய கத்தோலிக்கர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரே விதமான நூல். இதைத்தான் ஆங்கிலத்திலையும் சரி, தமிழிலையும் சரி, நீங்கள் கனடா மொழியிலையும் சரி, அல்லது தெலுங்கு மொழியில் சரி, மலையாள மொழியில் சரி, நீங்கள் எந்த மொழி எடுத்தாலும் இதே இதுதான் இருக்கும். லத்தீன் ரீதியில் இதைத்தான் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதே இது சீரோ மலபார்னு சொல்லி ஒரு வழிபாட்டு நம்மளுடைய கத்தோலிக்க திருச்சபையோடு இணைந்திருக்கிற இன்னொரு ரீதி. அதாவது ரீதின்னு சொன்னால் அதனுடைய ரைட் என்று சொல்வார்கள். நம்ம லாட்டின் ரைட், அவர்கள் வந்து மலபார் ரைட், மலங்கரா ரைட்டுன்னு ஒன்று இருக்கிறது. இப்படி பல்வேறு திருச்சபைகளுடைய தொகுப்பு தான் கத்தோலிக்க திருச்சபை. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் திருச்சபை என்ன செய்திருக்குது, அவர்களுடைய அந்த வழிபாட்டு முறையை பின்பற்றுவதற்கு பர்மிஷன் கொடுத்துருக்குது. இப்போ நாங்கள் மார்த்தாண்டம் பகுதிகளுக்கு போனீங்கன்னாக்க அங்கே அந்த மலபார் சர்ச் இருக்கும். ஸோ அவங்களுடைய அந்த உடையே பார்த்திங்கன்னா திருப்பலி உடையே வித்தியாசமாக இருக்கும். திருப்பலி உடை வித்தியாசமாக இருக்கும். அவர்களுடைய ஜெப முறைகள் வித்தியாசமாக இருக்கும். அவர்கள் அந்த நற்கருணையை அபிஷேகிப்பது, அதை வசீகரப்படுத்துவது வித்தியாசமாக இருக்கும். இதில் நம்ம செய்யாததெல்லாம் அவங்க செய்வாங்க. அப்போ நம்ம நினச்சிக்க கூடாது, வேணா கண்டதையும் செய்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அது அவர்களுடைய பாரம்பரியத்திலிருந்து வருகிறது. அதை திருச்சபை அங்கீகரித்து அவர்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. அப்போ திருச்சபை எவ்வளவு பெரிய ஒரு நல்ல மனநிலையோடு இருந்தால் திருச்சபை இந்த காரியத்தை எல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கும், அவர்களுக்குரிய ஒரு மரியாதையை அது கொடுத்து கொண்டிருக்கும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில் தான் நம்ம என்ன செய்கிறோம், இன்னைக்கு இந்த திருத்தூதர்களுடைய தொடக்க உரையை நம்ம பார்க்கிறோம். இந்த திருத்தூதர்களினுடைய தொடக்க உரை இரண்டு தொடக்க உரையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் வரக்கூடிய அந்த ஜெபத்தை மட்டும் நம்ம சொல்கிறோம். ஏன்னா முதல் பகுதியும் கடைசி பகுதியும் ஒரே மாதிரி தான் வந்துக்கிட்டே இருக்கும். ஆண்டவரே தூயவரான தந்தை என்று முறையெல்லாம் வல்ல இறைவா, இந்த ஜெபம் ஒன்றா தான் வரும். அந்த பகுதி, அந்த முதல் திருத்தூதருடைய தொடக்க உரையில் திருத்தூதர்கள் இறை மக்களின் அருள் நெறியாளர்கள் இந்த தலைப்பில் தான் போட்டிருக்கிறாங்க. திருத்தூதர்கள் யார் அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இறை மக்களின் அருள் நெறியாளர்கள் இவங்க தான் அருள் நெறியில் நம்மை வழிநடத்துகிறவர்கள். அதனால தான் இவங்க இருந்தால் தான் நமக்கு தெரியும், இவங்களெல்லாம் பார்த்தா தெரியும். இப்போ இவங்களெல்லாம் நம்ம ஓரமாக வச்சுட்டு நம்மளால் பயணிக்க முடியாது. என்றும் உள்ள ஆயரே, கடவுளை தான் இவங்க மீன் பண்ணுறாங்க. என்றும் உள்ள ஆயரே, கடவுள்கிட்ட தான் இந்த ஜெபம் ஏறெடுக்கப்படுது, புனிதர்கள் இடத்துல இல்லை. உமது மந்தையை நீர் கைவிட்டு விடாமல் உம் புனித திருத்தூதர் வழியாக என்றும் கண்காணித்து வருகின்றீர். திருத்தூதர்கள் எல்லாம் கடவுள் என்ன செய்யலை, சும்மா தூக்கி ஓரமாக வேலை முடிஞ்சிச்சு போய் ஓரமாக உட்காரியா போயா அப்படின்னு சொல்லி கடவுள் என்ன செய்யலை, ஓரங்கட்டலை. திருத்தூதர்கள் வழியாக அவர் என்ன செய்கிறார், கண்காணித்து வருகிறார். இதோ அவருடைய அந்த திருத்தூதர் வழியாக என்றும் கண்காணித்து வருகின்றீர். அதனால் அதனை ஆள்வதற்கு உமது திருமகனின் பதிலாளிகளாகவும், திருமகனினுடைய பதிலாளிகளாகவும் மந்தையை வழிநடத்தும் முதன்மை ஆயர்களாகவும் நீர் அவர்களை நியமித்தீர். மந்தையை வழிநடத்துறதுக்கு கடவுள் நமக்கு நியமித்த மிக அற்புதமான அடையாளம் இந்த திருத்தூதர்கள். இது ஒரு அடையாள ஜெபம். அடுத்த ஒரு ஜெபத்துக்குள்ளே போகிறோம். இரண்டாவது தொடக்க உரையில் பாருங்க, அடித்தளமும் சாட்சியுமான திருத்தூதர். அப்போது இந்த திருத்தூதர்கள் என்ன செய்கிறாங்கன்னா அடித்தளமாக இருக்கிறாங்க. இந்த திருச்சபைக்கு அடித்தளம். அதெல்லாம் நோண்டி எடுத்துட்டிங்கன்னா அந்த தளமே இருக்காது, இந்த கட்டடங்கள் கட்ட முடியாது. இப்போ திருச்சபைங்கிற கட்டடத்தில் இதெல்லாம் இணைந்திருக்கிற ஒரு அற்புதம். இதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டிங்கன்னா அந்த கட்டடத்தை நீங்கள் பார்க்க முடியாது. அதனால தான் இன்றைக்கி நிறைய பிசாசு தீமையானவன் என்ன செய்கிறான்னா தவறான கருத்தியல்களை எல்லாம் புகுத்திக்கிட்டே இருக்கிறான்.
அவரவருக்கு மண்டையில் தோன்றதெல்லாம் கருத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. இப்போ எனக்கும் நிறைய கருத்துகள் வேறுபடுகலாம், ஆனால் திருச்சபையோட அது இணைந்து செல்லுதா அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். இங்கே பாருங்க, அடித்தளமும் சாட்சியுமான திருத்தூதர். இப்போ இந்த திருத்தூதர்களாக இருக்கட்டும், நம்மளுடைய புனிதர்களுடைய சாட்சியெல்லாம் பிசாசு என்ன செய்யுது, அழிக்குது. அப்போ அவெல்லாம் உள்ளே கொண்டு வராத. இப்போ கோர்ட்டில் கேஸ் நடக்குது, சாட்சியை அழிக்கிறான் ஒருத்தன் அப்படின்னா யார் அவன்? அவன்தான் குற்றவாளி, அவன்தான் சாட்சியை அழிப்பான். இந்த சாட்சி வேண்டாம், வந்துருச்சுன்னா நம்ம மாட்டிப்போம். அப்போ இந்த சாட்சிகளை அழிக்கக்கூடிய ஒரு மனநிலையை நம்ம பார்க்கிறோம். அவங்க தான் இந்த மாதிரி பேசிக்கொண்டு, அவங்க தான் இந்த மாதிரியான செயல்களை செய்து கொண்டு இருப்பாங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம், அவர்கள் பேசுவார்கள், அவர்களை பற்றி நமக்கு கவலை இல்லை. திருச்சபை என்ன பேசுகிறது, திருச்சபை எதை கற்பிக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, அடித்தளமும் சாட்சியுமான திருத்தூதருங்கிற தலைப்பில், ஏனென்றால் உமது திரு அவை உம்முடைய புனிதத்தின் அடையாளமாக என்றும் மண்ணகத்தில் விளங்கவும். புனிதத்தினுடைய அடையாளமாக இந்த திருச்சபை என்னாலும் இந்த பூமியில விளங்கணும். மக்கள் அனைவருக்கும் விண்ணக படிப்பினைகளை வழங்கவும், மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு விண்ணக படிப்பினைகளை கொடுக்கவும், அது திருத்தூதர்களை அடித்தளமாக கொண்டு நிலைத்திருக்கவும் செய்தருளினீர். கடவுள் தான் செய்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம், கடவுளை புகழ்கிறோம். உடனே என்ன செய்கிறோம், ஆகவே நாங்கள் இன்றும் என்றென்று வானதூதர்களின் அணிகள் அனைத்தோடும் சேர்ந்து நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம துதிக்கிறோம். இப்போ எதுக்கு இந்த இடத்துல வானதூதர்களை கொண்டு வரணும், எதுக்கு திருத்தூதர்களை கொண்டு வரணும், எதற்கு கன்னிமரியாளை கொண்டுட்டு வரணும்? இப்போ பாருங்க, இந்த வழிபாடு என்பது ஏதோ ஒரு ரிஜிட், ஒரே ஒரு பேப்பரில் எல்லாமே வழிபாடு இதுதான், இதை தான் நம்ம வருஷப்பூரா இல்லை, அப்படி இல்லை. அதுக்கு தான் இவ்வளோ பெரிய புஸ்தகத்தை கொடுத்துருக்குறாங்க நமக்கு. அதில் இவ்வளோ தொடக்க உரைகள் இருக்கிறது அப்படின்னா ஒவ்வொரு நாளும் அதுக்குரிய தொடக்க உரையை சொல்லி நம்ம ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஆகவே இந்த அன்புக்குரிய பிள்ளைகளை, இந்த அடையாளங்களை எல்லாம் நம்ம பேசுகிற பொழுது நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தாய் திரு அவை மிகச்சிறப்பாக அதனுடைய செயல்பாடுகளை அது விரித்து வைத்திருக்கிறது. அதனுடைய விரிவாக்கம் என்பது நாம் சொல்லி முடியாத அளவுக்கு அது உயர்ந்து இருக்கிறது. கடவுளுடைய அந்த பேரன்பு எப்படி விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையான தூரத்தை போல உயர்ந்து இருக்கிறதோ, கடவுளுடைய இந்த அடையாளத்தை வெளிப்படுத்துகிற திரு அவையினுடைய செயல்பாடுகளும் அப்படித்தான் இருக்கிறது. ஆகவே இதை நம்ம உணர்ந்து பயணிக்கணும். திருத்தூதர்களுடைய தொடக்க உரை 2 நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்ததாக வரக்கூடியதை நம்ம அடுத்த ஒரு எபிசோடில் நம்ம பார்ப்போம். அது வரைக்கும் உங்களை நாங்கள் வாழ்த்தி தொடர்ந்து எங்களோடு இணைந்திருக்கும்படியாக உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். God bless you.